மும்பை எக்ஸ்பிரஸ் ரயிலில் இரண்டு பெண்களுக்கு மயக்க டீ கொடுத்து தாலி, கம்மல் கொள்ளையடித்த மூன்று பேர் கும்பலை ரயில்வே போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் அரக்கோணத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மதியனூர் கிராமத்தை சேர்ந்தவர் ரோணிகா, தமிழ்ச்செல்வி இருவரும் உறவினர்கள். இவர்கள் மும்பையில் துக்க நிகழ்ச்சிக்கு சென்று விட்டு மும்பையில் இருந்து அரக்கோணம் வழியாக நாகர்கோவில் செல்லும் ரயிலில் பயணம் செய்தனர். இந்த ரயில் நேற்று இரவு மும்பையில் புறப்படும் போதே ரோணிகா, தமிழ்ச்செல்வி பயணம் செய்த பெட்டிக்கு வந்த அடையாளம் தெரியாத மூன்று ஆண்கள் எதிர் சீட்டில் அமர்ந்தபடி இரு பெண்களிடமும் நைசாக பேச்சு கொடுத்தனர். பின்னர் அவர்கள் வைத்திருந்த டீயை வலுக்கட்டாயமாக கொடுத்துள்ளனர். அந்த டீயை இரு பெண்களும் குடித்துள்ளனர். அதன் பிறகு சிறிது நேரத்தில் இரு பெண்களுக்கும் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. அரக்கோணம் அருகில் ரயில் வரும் போது லேசாக மயக்கம் தெளிந்துள்ளது. அப்போது தமிழ்ச்செல்வி கழுத்தில் அணிந்திருந்த தாலி, கம்மல் மற்றும் ரோணிகா அணிந்திருந்த தாலி ஆகியவை கொள்ளை அடிக்கப்பட்டது தெரிந்தது. இது குறித்து அரக்கோணம் ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் அங்கு விரைந்து வந்து தமிழ்ச்செல்வி, ரோணிகா ஆகியோரை மீட்டு அரக்கோணம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். ஆனாலும் இரு பெண்களும் இப்போது வரை மயக்க நிலையில் உள்ளனர். இவர்களுக்கு முழுமையாக மயக்கம் தெளிந்தால் மட்டுமே அவர்கள் எத்தனை சவரனில் கம்மல், தாலி அணிந்திருந்தனர், என்னென்ன பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது என்பது தெரியவரும். இச்சம்பவம் ரயில் பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அரக்கோணம் ரயில்வே போலீசார் விசாரித்து வருகின்றனர்.